ذا عفو عن الذنب لم تزل تجود وتعفو منة وتكرما.
கொஞ்சம் பேர் முடிச்சிக்கிற Facebook. என்ன புக்? Facebook. மாஷா அல்லாஹ், நல்ல சாமான், நல்ல சாமான். நல்லவங்க பாவிச்சா நல்லதா பாவிக்கப்படும். நல்ல ஒரு நெட்வொர்க், நல்ல ஒரு network, social network, global social நெட்வொர்க்ல இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வெப்சைட்ல Facebook போல ஒரு வெப்சைட் இல்ல. இது குளோபல் சோசியல் நெட்வொர்க் ஒன்று. இதை சரியா பாவிச்சா எங்கேயோ போய் சேரும். எல்லாருக்கும் Facebook லிங்க் இருக்கக்கூடிய பேச்சுலர் எத்தனை பேருக்கு நீக்கும். எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாலேஜ், எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இதை தாவாவுக்கு பாவிக்கும். இந்த பேஸ்புக்கால் ஏராளமான தாவத்து கொடுக்கலும், இந்த பேஸ்புக்கால் நல்லது சொல்லேலும், ஒரு நல்லதை வச்சு ஆரம்பிக்கலும். ஆனா பேஸ்புக்கால் நடந்தது என்ன? எத்தனை டிவோர்ஸ், எத்தனை டிவோர்ஸ். ஒரு பெண் வந்தா, நான் நான் ஏன் சொல்றேன்டா, விளங்கிக் கொள்ள சொல்றேன். இது மனைவி என்ன செய்யறான்றதை கணவன் பார்த்துக் கொள்ளணும். இல்ல ஏழு பொம்பளை மிச்சம் நல்ல, உங்களோட பொம்பளை மிச்சம் நல்ல, ஆனா அவளோட உள்ள ஷைத்தான் ரொம்ப மோசம். இதுதான் பிரச்சனை. உங்களோட மனைவி மிச்சம் நல்ல, ஆனா யாம வச்சுக்கோங்க, அவளோட உள்ள ஷைத்தான் ரொம்ப மோசம். உலகத்துல யாருமே கெட்டு போகணும் எதையுமே செய்யல. முசுப்புக்கு செய்யற, முசுப்புக்கு தெரியுமா? முசுப்பு ஜஸ்ட் சும்மா அடிச்சு பாப்பமே. அதுக்கு பிறகு how are you வரும். இவங்க கேட்பாங்க how are you, right? ஒரு நாள் இவ்வளவுதான். ரெண்டாம் நாள் என்ன செய்யும்? என்ன பிரேக்ஃபாஸ்ட்? இது என்னடா இது? இவன் கேட்பா, அவ உங்களுக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட்? ரைட். இப்ப கொஞ்சம் பில்டப் ஆகிட்டது. சரி, இந்த பெண் வந்து சொன்னா, நான் தெரியாம இந்த போட்டோவை கொடுத்துட்டேன், இப்ப கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேருடைய கையில இந்த போட்டோ இருக்குது, இது என் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சா என்ன மூணு புள்ள ரோட்டுக்கு வந்துடுவாங்க, எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, இதை எப்படி நான் ரிலீஸ் ரிமூவ் பண்றது? ஒரு ஆளை பிடிச்சி அல்லாஹ் அந்த புள்ளைக்கு ரஹ்மத்து செய்யணும். எங்க கலிபோர்னியாவுக்கு கதைச்சி பேசி, ஹெட் ஆபீஸுக்கு பேசி, அங்கிருந்து இது ஆக்கப்பட்டுச்சு. Be careful. தெரியாதனத்தில் இதே செஞ்சிருவீங்க. உங்களுக்கு கல்யாணம் பேசக்குள்ள கட்டத்திலையும் கூட Facebookல போய் உங்களை ட்ரை பண்ணி பார்க்கணும். நீங்க உங்களோட பேர் எங்கேயும் இருக்கிறான்னு சொல்லி ஞாபகம்.
சமூகத்துக்குள்ள, வாலிப சமூகத்துக்குள்ள ஆக பெரிய தொல்லை இது. ஆனா இதெல்லாம் இதை வச்சு நலவு செய்யலும், ஆனா யாரும் செய்யறாங்க இல்ல. இதை வச்சு ஒரு நல்ல ஒரு நெட்வொர்க் உருவாக்கலும். என்ன நெட்வொர்க்? என்ன நெட்வொர்க்? ஒரு இஸ்லாமிக் சொசைட்டி, ஒரு தாவா பிரச்சாரம்.